ஓம் சாய்ராம். வர திங்கட்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி வருதுங்க. அந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு முதல் செலவாக காசு கொடுத்து இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் வாங்கிட்டாலே போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பண கஷ்டம், கடன் சுமை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ கடாட்சம் பெறுங்க. அப்படி எந்த ஒரு பொருள் வாங்கணும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமைகளை நீங்கி வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் பெருக, மகாலட்சுமி கடாட்சம் பெருக சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எந்தெந்த பொருட்களை வாங்கணும், அதுலேயும் முக்கியமாக இந்த ஒரு பொருளை வாங்கினாலே போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வ கடாட்சம் பெருகும். அப்படி எந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாகவும் ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கேன். அந்த பரிகாரம்லாம் செஞ்சீங்கன்னா வச்சிங்களா உங்கள் வீட்டில் கடன் சுமைங்கிற அப்படி ஒரு பேச்சே இருக்காதுங்க. அப்படி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி தான் சொல்லியிருக்கேன். சரி வாங்க, சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் எதுன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இந்த பட்டியலை வந்து பார்த்தீங்கன்னா சில பொருட்கள் சொல்கிறேன். உங்களால் எல்லா பொருட்களையும் வாங்க முடியலாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்க. முக்கியமாக இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கிருங்க, சரிங்களா? எப்படி செய்யணும்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எழுந்தோடனே காலையில் போயிட்டு முதல் செலவாக, சரிங்களா, அன்னைக்கு முதல் செலவாக அந்த செலவை செய்து மங்களகரமான அந்த பொருளை கொண்டு வரணுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்புங்க. அது போக வேற என்னென்ன பொருட்கள் எல்லாம் நீங்கள் வாங்கி கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை நிற டைமண்ட் கற்கண்டு, பச்சரிசி, மல்லிகைப்பூ, கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம். மொத்தம் 6 பொருட்கள் சொல்லியிருக்கேன். இந்த 6 பொருட்களில் உங்களால் என்னென்ன பொருட்களை வாங்க முடியுமோ அந்த பொருட்களை வாங்கி கொண்டு வாருங்கள். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு முதல் செலவாக இதை தான் செய்யணும், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு கண்டிப்பாக வாங்குங்கள். ஏன்னா வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயோட அருட்கடாட்சம் பெறுவதற்கு கண்டிப்பாக கல்லுப்பு வாங்குவது ரொம்ப சிறப்பு. அதே போல் மற்ற பொருட்களையும் வாங்கி கொண்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். இப்போ டைமண்ட் கற்கண்ட்லாம் வாங்குறீங்க பார்த்தீங்களா, அந்த டைமண்ட் கற்கண்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விளக்கேற்றும் போது அந்த விளக்கில் ரெண்டு ரெண்டு போட்டு ஏற்றிட்டே வாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் தீருங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் தான் இது. ஏன்னா இப்போ சொன்ன எல்லா பொருட்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச பொருட்கள் தாங்க, ஓகேங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா பச்சரிசிலாம் சந்திர பகவானுக்கு உரிய பொருள், ஓகேங்களா? மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த இந்த கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், டைமண்ட் கல்கண்டு இது போன்ற பொருட்களை நீங்கள் வாங்கும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகும். இதில் ஆறுமே என்னால் வாங்க முடியாதுன்னா ஏதாச்சும் ஒரு பொருளையாச்சும் கண்டிப்பாக வாங்கணும். ஸோ இது என்ன பண்ணணும்னா, காலையில் எழுந்துச்சு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்களா இந்த பொருட்களை எல்லாம் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்து கொள்ளவும். காலையில் பூஜை செய்த இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து மாலை சித்ரா பௌர்ணமி பூஜை செய்வீங்களா, பிரசாதம் செய்கிறீங்கன்னா கல்லுப்புலாம் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம், தவறுமே கிடையாது, சரிங்களா? மல்லிகை பூக்கள் வாங்கிட்டு வரீங்கன்னா அதை வச்சுக்கிட்டு உங்களோட பூஜை அறையில் நல்லா அலங்காரம் பண்ணுங்கள். மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அந்த பாதத்தில் சிறிதளவு மல்லிகை பூவை உதிரியாக அர்ச்சனை செய்து அந்த பூக்களை எடுத்துக்கொண்டு மேலே நிலா வெளிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கொஞ்சம் நேரம் வச்சுட்டு இருந்து அந்த மல்லிகைப்பூ வந்துட்டு பத்திரமாக உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வைத்தால் உங்கள் பணப்பிரச்சனை அத்தனையும் சரியாகிடும். சரிங்களா? அந்த அளவுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமிக்கு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு தானம் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு செய்ய வேண்டிய தானம் வந்து அன்னதானங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து நீங்கள் அன்னதானம் செய்தால் கண்டிப்பாக உங்கள் வீடு வந்து பார்த்தீங்கன்னா செல்வ கடாட்சத்தோடு நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வாங்கு வாழும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் வந்து சித்ரா பௌர்ணமி. ஸோ அதனால் இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் காலையில் எழுந்தது முதல் வேலையாக இப்போ சொன்ன பொருட்களை எல்லாம் கண்டிப்பாக வாங்கி கொண்டு வாருங்கள். அதுலேயும் முக்கியமாக கல்லுப்பு வாங்குங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமான பரிகாரங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு பல பேர் அவங்களோட கடன் சுமையிலிருந்து நீங்கி நல்ல செல்வ கடாட்சத்தோடு இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, அது என்ன பரிகாரம்னு பார்த்துடலாம். உங்கள் வீட்டில் வந்து பணமும் நகையும் சேர்ந்து வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்கணும்னா நீங்கள் வந்து வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணணும்னா இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். சரிங்களா? எதுக்காக வந்து பௌர்ணமி வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியாகவே இருக்குங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது அளவு கடந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு நன்மையை தரக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். இந்த நாளில் நீங்கள் சந்திர பகவானை மனதார நினைத்து இந்த வழிபாடை செய்யும் போது உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருக்கும். இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் வந்து புதிதாக இருக்கக்கூடிய காட்டன் துணி, அது எந்த ஒரு துணியாக இருந்தாலும் சரி, கருப்பு நிற துணியை தவிர மற்ற எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து ஒரு கர்ச்சீஃப் மாதிரி வெட்டிக்கிங்க. சரிங்களா? அதுக்கடுத்து என்ன பண்ணீங்கன்னா ஒரு தட்டு எடுத்துங்க. சாயந்தரம் நேரம் உங்கள் வீட்டில் வந்து பௌர்ணமி அன்னைக்கு, அதுவும் திங்கட்கிழமை, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா சாமிகளுக்கும் பூவெல்லாம் வச்சுக்கிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருப்பீங்க. சரிங்களா? அப்படி தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு ரெடியாக இருங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த துணி இருக்குல்ல, இதை வைக்கிறதுக்காக ஒரு எச்சில் படாத தட்டை ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த தட்டு மேலே இந்த துணியை வைங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு தட்டு வைக்கிறீங்க, அதுக்கு மேலே இந்த துணியை வச்சுருங்க. இதுக்கு மேலே 2 கைப்பிடி அளவு பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு நன்றாக பரப்பி கொள்ளுங்கள். இப்படி பரப்பிய பச்சரிசியில் உங்களது வலது கை ஆள்காட்டி விரல், நல்லா கவனிங்க, வலது கை ஆள்காட்டி விரலை கொண்டு ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைந்து அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தின் நடுவே ஒரு ரூபாய் நாணயத்தை காணிக்க வைத்து சந்திர பகவானிடம் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். சரிங்களா? உங்கள் பூஜை ரூமில் இது பண்ணுறீங்க ஃபஸ்ட்டு. சரிங்களா? செஞ்சுட்டு மனசார அந்த மகாலட்சுமி தாயாரையும் சந்திர பகவானையும் உங்களோட குலதெய்வத்தையும் உங்களுடைய பூஜை அறையில் கூட எல்லா தெய்வங்களும் மனப்பூர்வமாக வேண்டிக் கொண்டு அதுக்கடுத்து செய்ய வேண்டியதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த தட்டை எடுத்துன்னு அப்படியே நீங்கள் மொட்டை மாடி இல்லது பால்கனி எந்த இடத்துல வந்து உங்களுக்கு அந்த சந்திர பகவான் தெரிவாரோ அந்த சந்திர பகவானுடைய அந்த கதிர்கள் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த வெளிச்சம் வந்து படுமோ அந்த இடத்துக்கு நீங்கள் போகணும். அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த உங்கள் 2 கையிலுமே அந்த தட்டை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட வந்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 3 தடவை சொல்லிவிட்டு நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வைக்க வேண்டும். உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகணும், வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் தீரணும், வீட்டில் வந்து பல வழியிலிருந்து பணம் வந்து சேரணும் அப்படின்ட்டு நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் வேண்டிக் கொண்டு அந்த சந்திர பகவானை மனப்பூர்வமாக வேண்டிக் கொள்ளுங்கள். இப்படி செஞ்சுட்டு அந்த கர்ச்சீஃப் மாதிரி துணி வச்சுருக்கீங்களா, அந்த துணி என்னென்னா ஒரு வெள்ளை நிற நூலால் நீங்கள் வந்து கட்டிங்க, ஒரு முடிச்சு மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை வந்து என்ன பண்ணணும்னா எடுத்துன்னு போயிட்டு ஒரு 6:30 மணிலேருந்து 6:45 இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய பீரோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீரோவில் கொண்டு போய் வச்சிடுங்க. இப்படி செய்தாலே போதுங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் தீரும். அடுத்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்றைக்கு அந்த ஒரு ரூபா இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த ஒரு ரூபாயை உண்டியலில் வந்து சேர்த்துருங்க. இந்த அரிசி பச்சரிசியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காக்கா குருவிகளுக்கு வந்து இரையாக போட்டு விடுங்கள். சரிங்களா? அவ்வளோதாங்க இந்த பரிகாரம் முடிஞ்சது. திரும்பவும் அடுத்த மாதம் பௌர்ணமி அன்னைக்கு இதே போல் செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்து பல பேர் வந்து அவங்களுடைய கடன் சுமையெல்லாம் நீங்கி நல்ல செல்வ செழிப்போடு இன்றைக்கி வாழக்கூடிய அளவுக்கு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம். கண்டிப்பாக ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் தீருங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவெல்லாம் ஆகவே ஆகாது. ரொம்ப சிம்பிளாக செய்ய வேண்டிய பரிகாரம் தான் இது. கண்டிப்பாக ரெண்டு பரிகாரம் சொல்லியிருக்கேன். ஒன்று என்னென்ன பொருட்கள் வாங்கணும்னு சொல்லியிருக்கேன். உங்களுடைய முதல் செலவாக சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அதை கண்டிப்பாக செய்யுங்கள். அதுக்கடுத்து சாயந்தர நேரம் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் உங்கள் வீட்டில் தெரியும். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருட்கடாட்சம் கிடைச்சி உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்கி நீங்களும் உங்கள் குடும்பமும் சுபிட்சமாக வாழ்வீர்கள். அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் தான் இவை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.